ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம சும்மா ஒரு கல்லை பற்றி பேச போகிறது கிடையாது. நம்ம வாழ்க்கையையே மாற்றக்கூடிய, மனசுக்குள்ளே இருக்கிற பல ரகசிய முடிச்சுக்களை அவிழ்க்கக்கூடிய ஒரு அபூர்வமான விஷயத்தை பற்றி பேச போகிறோங்க. அதுதாங்க முத்து மோதிரம். முத்து நம்ம மனசுக்கும் நம்ம உடம்புக்கும் நம்ம அதிர்ஷ்டத்துக்கும் எவ்வளோ பெரிய நல்லது பண்ணும் அப்படின்னு நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் ஏன் சில தாந்திரிக ரகசியங்கள் கூட இந்த முத்துல அடங்கி இருக்குங்க. சரி, யார் யாருக்கெல்லாம் இந்த முத்து செட் ஆகும் அப்படின்னு இன்னைக்கு பார்க்கலாம். இதுல உங்களோட வாழ்க்கை ரகசியத்தை கண்டுபிடிக்கலாங்க. பொதுவா முத்துல ரெண்டு முக்கியமான வகை இருக்குங்க. ஒன்று உருண்டை வடிவம், இன்னொன்று நீல வடிவம். பொதுவா உருண்டை வடிவ முத்து தான் மிக சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இது சும்மா சாதாரணமானது கிடையாதுங்க. இது ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு உள்ளவங்க, பூஜை தியானம் அப்படின்னு இருக்கிறவங்க கட்டாயம் போடணுங்க. மனசு நிம்மதி இல்லாம தவிக்கிறீங்களா? ஒரு சைக்காலஜி பேஷண்ட் மாதிரி மனம் அலைபாயுதா? அப்போ இந்த உருண்டை வடிவ முத்து உங்களை மன நிம்மதிக்கு இழுத்துட்டு வருங்க. மனசு கூலாகி எந்த டென்ஷனும் இல்லாம ஒரு சாந்தமான நிலைக்கு கொண்டு வரும். பக்தி மார்க்கத்துல இருக்கிறவங்க, சாமியில ஐக்கியமாகணும்னு நினைக்கிறவங்க, தியானத்துல ஆழமா இறங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த முத்து போட்டா இன்னும் நல்லா இருக்குங்க. உங்க குண்டலினி சக்தியை கூட இது தூண்டி விடும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா முத்து போட்டா கோபம் எல்லாம் கண்ட்ரோல் ஆயிருங்க, ஒரு மந்திர சக்கரத்தை கட்டுப்படுத்துற மாதிரி. அடுத்ததாக நீல வடிவ முத்து என்ன பண்ணும் அப்படின்னா, பொதுவா பிசினஸ் மைண்ட்ல இருக்கிறவங்க, பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நீல வடிவ முத்து போடலாங்க. இது உங்களை பணத்தை நோக்கி இழுத்துட்டு வரும். தாந்திரீகத்துல சில ஐஸ்வர்ய தேவியின் எந்திரங்களுக்கு இந்த நீல வடிவ முத்தை பயன்படுத்துவாங்க. இது செல்வ செழிப்பையும் தொழில் விருத்தியையும் கொடுக்குங்க. பணம் உங்ககிட்ட வந்து சேர ஒரு காந்த மாதிரி இது செயல்படும். பொதுவா முத்தை பாலில் நனைச்சு கண்ணாடியில பார்க்கணுங்க. முத்தை எடுத்து சுத்தமான பசும்பாலில் ஒரு நிமிஷம் நனைச்சு பாருங்க. அப்புறம் எடுத்து ஒரு சுத்தமான கண்ணாடியில வச்சு பாருங்க. பால்ல நனைச்ச முத்து கண்ணாடியில வெள்ளை வெள்ளையர்னு ஒரு பிரகாசமான ஒளியோட தெரிஞ்சா அது மிகச்சிறந்த அதிர்வலைகள் நிறைந்த முத்துங்க. இதுதான் உண்மையானது, சக்தி வாய்ந்தது. ஒருவேளை அந்த முத்து மங்களாக தெரிஞ்சாலோ அல்லது பால் முத்தை அப்சர்வ் பண்ணாம இருந்தாலோ அது நல்ல முத்து கிடையாதுங்க. இது ஒரு சாதாரண டெஸ்ட் கிடையாது. முத்தோட ஆற்றல் எவ்வளவு பிரகாசமாக இருக்கு அப்படின்னு பார்க்கிற ஒரு தாந்திரீக வழிங்க. உண்மையான முத்தாக இருந்தால் பாலை அப்சர்வ் பண்ணி அந்த நல்ல சக்தியை பால் வழியா வெளிப்படுத்துங்க. தூக்கம் வரல அப்படின்னா முத்து போடுங்க, நல்லா தூக்கம் வரும். செரிமான சக்தி இல்ல, வயிறு பிரச்சனை இருந்தா முத்து போட்டா சரியாகுங்க. அதே மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தா அரிப்பு இருந்தா முத்து போட்டா சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு ஹார்மோன் பிரச்சனை இருந்தா முத்து போடுங்க, சரியாகுங்க. உடம்புக்குள்ள இருக்கிற உஷ்ணத்தை கட்டுப்படுத்தி சமநிலைக்கு கொண்டு வருங்க. பொதுவா ஜோதிட ரீதியாக ஜோதிடத்துல சந்திரன் சனியுடன் இணைந்திருந்தாலோ ராகு கேதுக்களுடன் இணைந்திருந்தாலோ முத்து போடலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு மனக்குழப்பம் இருந்தாலோ முடிவெடுக்க முடியாம இருந்தாலோ முத்து போட்டா தெளிவா இருக்குங்க. சிலருக்கு காதல் பிரச்சனையா இருக்கும், கல்யாணத்துல பிரச்சனையா இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க முத்து போட்டா படிப்படியா உங்க பிரச்சனைகள் சரியாகுங்க. எதிர்மறை எண்ணங்கள் அதிகமா இருந்தா முத்து போட்டா தைரியம் வருங்க. பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க, கடகராசிக்காரங்க, பூசம், அஸ்தம், திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க முத்து போட்டா அதிர்ஷ்டம் தானாக வந்து சேருங்க. இது உங்க சந்திரனை பலப்படுத்தும். அதன் மூலம் உங்க வாழ்க்கையில திடீர் யோகங்கள் ஏற்படுங்க. யாரெல்லாம் முத்து போடக்கூடாது அப்படின்னா, முத்து பொதுவா யாருக்கும் கெடுதல் பண்ணாதுங்க. ஆனா உங்க ஜாதகத்துல சந்திரன் ரொம்ப சரியில்லாத இடத்துல, அதாவது 8ஆம் இடத்துலயோ அல்லது 6ஆம் இடத்துலயோ இருந்தா ஒரு ஜோதிடரை கேட்டுட்டு போட்டுக்கோங்க. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இந்த முத்துங்கிறது ஒரு சாதாரண கல்லு கிடையாதுங்க. இது மன அமைதி, உடம்பு ஆரோக்கியம், ஜோதிட பலன், ஏன் பணவசியம் கூட இதுல இருக்கு. இந்த மாதிரி நீங்க தாந்திரிக ரகசியங்கள், ஆன்மீக விஷயங்கள் பத்தி தெரிஞ்சுக்கணுமா? அப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு அமானுஷ்ய விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.